குரங்கில் மனிதன் பிறக்கவில்லை இறைவன் படைப்பிலே கடைசியாக பிறப்பெடுக்கப்பட்டது இந்த மனித பிறப்பை சொத்துல இருக்க ஆத்மா உடம்புல இல்ல உடம்பு உடம்புல ஒரு உயிர் ஒரு உறுப்பு கெட்டு போச்சுன்னா ஆள் ஜாலி முடிஞ்சு போவான் இப்ப வீடு கூட நெருக்க நெருக்க கேட்டான கொஞ்சம் நல்லா மூச்சு மூட்டி சாவ அவர் அவர்கள் செய்த கர்மம் பாவம் சாபத்துக்கு ஏற்றபடி இந்த உடல் உறுப்பிலே பாவத்துக்கேற்ற ஊனம் பிறக்கும் அவரே சொல்லுவார் என்னுடைய உயிர் இன்று இரவோ அல்லது நாளையோ அந்த அவன் மனிதனை புதைக்க வேண்டும் இந்த மண்ணுக்கு உரமாக வேண்டும் ஒரு முட்டை டிஏபி கிடைச்ச மாதிரி இந்த டூமிக்கு மனிதனை எரிக்கிறான் பாவிகள் தான் எரிக்கப்படுவார் எரிப்பவன் அவன் மனித பிறப்பல்ல பணம் கட்டுக்கட்டாக இருக்கும் ஆனால் உண்ண உணவு சோறு கிடைக்காது விலை நிலத்தை அழித்தால் இன்னைக்கு அழித்து கொண்டு இருக்கான் சுடுவாட்ட கூட்டு போடு பாதுகாப்பு சுடுவாடை இருக்க கூடாதியா மனிதன் வந்து பாத்தீங்கன்னா பிறந்ததற்கான காரணம் என்ன சிவா ஐயா இறைவன் இந்த உலகத்தை படைக்கிறார் இந்த உலகத்தை படைக்கிறார் இந்த இந்த உயிர்கள் பிறப்பிலே பல லட்சம் உயிர்கள் இருக்கு இல்லையா அதிலே மனிதன் என்ற ஒரு பிறப்பு மனிதன் தவளை நாயி பன்னி எருமை பள்ளி கில்லி பாம்பு அத்தனைக்கும் விதையானவன் இறைவன் இறைவன் அனைத்துக்கும் விதையானவன் அந்த அறுபத்தஞ்சோதி ஆண்டவர் ஒளியிலே பிறந்தவர்கள் இந்த மனிதர்கள் அத்தனை உயிரும் குரங்கிலிருந்து மனிதன் பிறக்கவில்லை உயிரினம் ஆம அமீபாவில் இருந்து பிறக்கவில்லை இப்ப சமீபத்தில் தவளையில் இருந்து மனிதன் அப்ப தவளையை பத்தது யார் யா அந்த குரங்கை பத்தது யாரு அதுக்கு மேல அதை பத்தது யாரு குரங்கில் இருந்து பிறந்தானான் மனிதன் அதிலிருந்து பரிமாண வளர்ச்சி பெற்று மனிதனாக மாறணும் இன்னும் முட்டா பெயரா இறைவன் படைப்பிலே கடைசியாக பிறப்பெடுக்கப்பட்டது இந்த மனித பிறப்பையா கடைசியாக பிறந்தான் இறைவனுக்கு செல்ல பிள்ளையை அந்த மனிதன் இந்த மனிதர்கள் மூலம் இறைவன் தன் செயலாற்றுகிறார் இந்த பூமியிலே இறைவன் பேசாத ஊமை அல்ல பேசும் தெய்வம் மனிதர்கள் மூலம் மனிதர்கள் மூலம் இந்த மனிதர்களுக்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த மனிதர்கள் மூலம் செய்து கொண்டு இருக்கிறார் அதுபோல இந்த மனிதன் பிறப்பு மட்டுமே தன் பிறப்பு முதல் இந்த நாட்டு நடப்பு வரை அனைத்தும் அறிந்து தெரிந்து புரிந்து வாழும் ஒரே ஒரு இனம் இந்த மனித இனம் மட்டும்தான் வேறு ஒரு இனம் அல்ல மனித இனமும் ஒருவன் பிறப்பு இல்லை என்றால் இந்த உலகம் ஊமை உலகமாக இருந்தான் இதை விடைவெற விடை வேணுமா ஐயா மனிதன் நிம்மதியாக வாழ என்ன செய்ய வேண்டும் இவன் என்னத்தை செஞ்சாலும் சரிதான் மண்ணுக்குள் போகும் வரை அவன் உரமாகும் வரை இந்த உடல் பிணமாகும் வரை இந்த மனிதனுக்கு நிம்மதி என்பது இல்லை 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 அவன் பணக்காரனா இருந்தாலும் சரி ஏழையா இருந்தாலும் சரி மன நிம்மதி இல்லை என்று சொல்லுவேன் இவன் எதை செஞ்சாலும் சரி இவன் என்னத்தை செஞ்சாலும் சரி ஏதாவது ஒரு ரூபத்தில் இந்த மனம் சலனப்பட்டு வேதனைப்பட்டு கொண்டு வெறுப்பில் வாழ்ந்து கொண்டுதான் இற இருக்கும் இறப்பு வரை அது மாதிரி மனம் சாந்தி அடையட்டும் என்று செத்து போன பிறக்கும்படுதான் ஆனா இறைவன் கணக்கிலே நீ சாகும் முன் பிணமாகும் முன் உன் மனம் சாந்தி அடைந்து நீ மரணமாக வேண்டும் உன் மனம் சாந்தி அடைந்த பின் தான் நீ பிணமாக வேண்டும் என்று இது எதனால் இது ஏன் என்றால் இறைவனின் நீதியின் அந்த போதனையை நாம் மதிக்கவில்லை அதன்படி வாழவில்லை மனிதனை மனிதன் நேசிப்பதே அன்பு காட்டுவதே முதல் தர்மம் இறைவன் விதித்திருக்கிறார் அந்த தர்மத்தின் படி வாழ்ந்தால் நிச்சயமாக எல்லா மனிதர்களும் நிம்மதியோடு சந்தோஷத்தோடு ஆனந்தத்தோடு மகிழ்ச்சியோடு இந்த பூமியிலே வாழ்ந்து மாழலாம் யாரும் செத்து போனவரும் மேல நோக்கி ஆவி மண்ணுக்குள் உரமாகிறோம் செத்து போனவின் அந்த உடம்புலே நாத்தந்தான் வரும்போலையே ஆத்மா வராது அதாவது ஆத்மா என்பது நாம் ஒன்று உணவிலே குடிக்கும் நீரிலே ஜூஸிலே அதிலே இருக்கிற ஆத்மா உயிர் நாம் ஒன்று உணவில் இருக்கிறது ஆத்மா சொத்தில் இருக்க ஆத்மா உடம்புல இல்லை உடம்பு உடம்புல ஒரு உயிர் ஒரு உறுப்பு கெட்டு போச்சுன்னா ஆள் ஜோலி முடிஞ்சு போவான் செத்து செத்துப்பேருவான் அப்போ ஆத்மா இங்கே இருக்கும் உடல் உறுப்புலையா இல்லையா சொத்தில் இருக்க ஆத்மா அதுபோல் மனிதன் வந்து இந்த மனிதர்கள் மூலம் பல காரியங்களை எல்லாம் அறிந்து நாய்க்கு தெரியுமா நாம் இனம் நாய் இனம் இங்கு நாய்க்கு தெரியுமா ஆட்டுக்கு தெரியுமா மாட்டுக்கு தெரியுமா எந்த உயிருக்கு தெரியும் நாம் இந்த இனம் என்று அதற்கு தன் ஆனா பெண்ணா என்பது கூட ஐயா மிருகங்களுக்கு நாம் ஆனா பெண்ணா என்பதும் தெரியாது இந்த உலகத்தை அறியவும் முடியாது அதுபோல் மனிதன் வந்து எல்லாம் அறிந்து வாழும் மனிதன் இனம் வேணும் மனித எந்த சலனம் இருக்கும் எந்த கோயில் இருக்கும் எந்த வீடு இருக்கும் காடாக இருந்திருக்கும் இன்றைக்கு காட்டை எல்லாம் அழித்து விட்டு வெப்பமயதாகிவிட்டதான் உலகம் ஏயா நீ காட்டை அழிச்ச அங்கே குளிர்ச்சி குறைந்தது வெப்பம் அதிகமாகிவிட்டது பருவநிலையும் மாறிவிட்டது இயற்கையை அழித்ததினால் இப்ப வீடு கூட நெருக்க நெருக்க கேட்டான்னு கொஞ்சம் மூச்சு மூட்டி சாவ போறான் இயற்கையை அழிக்க அழிக்க கொரோனான்னு பேர் வைப்பான் டொரோனான்னு பேர் வைப்பான் ஏதாச்சும் ஒரு பேரை வச்சு மக்களை ஏமாத்தி என்ன நடந்துகிட்டு இருக்கு மனித பிறப்பே மனிதனுக்கு இறைவனுக்கு அந்த ஆண்டவனுக்கு வேலை செய்யும் ஒரு வேலைக்காரன் அந்த மனிதன் இறைவன் கொடுக்கிறார் அறிவு மெமரி கார்டு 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 சொல்லணும்ன நாம் அந்த காரிலே எதை பதிவு செய்திருக்கோமோ அது நாம் செல்ல பண்ணோன்னா அது பேசும் எதை பதிவு செய்திருக்கோமோ அதுபோல அதுபோல அந்த ஆண்டவன் நாம் பிறக்கும் பிறப்பிலே கருவிலே அந்த கார்டு கடவுள் நாம் முன்னோர்கள் செய்த நன்மை தீமை கருமம் தருமத்தின்படி நமக்கு அப்பமே சொறிவிட்டார் சிம்ம சொருவிட்டாரு மெமரி பவர் அறிவு மூளையை அப்பவுமே வச்சுட்டார் மதி உனக்கு தலை விதி மதி உனக்கு அறிவு தான் இறைவன் கொடுத்த பரிசு அது ஏதோ அதுதான் அதை தவிர வேற பாதையில் அவன் போகவே முடியாது அதுபோல அவனுக்கு என்ன பதவி கிடைக்கணுமோ எது கிடைக்கணுமோ அது கிடைத்தே தீரும் அதை தடுக்கவும் எவனும் முடியாது இடையிலே இவர்கள் எதையும் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை நம்ம குடும்பத்தை பார்த்தோமா சாமியை கும்பிட்டமா நல்ல இறை வழிபாட்டிலே சரியான முறையிலே போனா மன நிம்மதி கிடைக்கும் இல்லை என்றால் இவன் சாகு வரை எங்கே நிம்மதி எங்கே நிம்மதி நீ தியானம் இருந்தாலும் சரி நீ தலைகளை தவறு இருந்தாலும் சரி நீ கோயில் கோயிலா சாமியை கும்பிட்டாலும் சரி மனித தர்மம் என்பது ஒண்ணு கொள் இல்லை என்றால் நிச்சயமாக நிம்மதி என்பது அவன் உள்ளத்தில் பிறக்காது அவன் இறக்கு வரை சாகும் அந்த ஒரு நொடிக்கு முன்பு கூட மதன மன வேதனைப்பட்டு வெறுப்பு பட்டு தான் சாவான் உண்மையான தர்மம் இறையாண்மையின் நீதியின் போதனையை இந்த மக்கள் கடைபிடித்தால் நிம்மதியோடு சாகலாம் இந்த பூமியே இல்லை என்றால் இல்லை ஓகேவா ஐயா மனிதர்களோட பாவங்கள் தீர என்ன செய்ய வேண்டும் அவன் அவன் செய்த பாவங்கள் முன்னோர்கள் செய்த தர்மத்தின் படி விட்டது அடுத்து வரும் சந்ததிக்கு அது சொரியாச்சு அவன் அவ்வளவுன்னா அவன் வழி அவ்வளவுதான் அவன் எத்தனை ஆண்டுகள் வாழ்கிறானோ அதுவரை அவன் தலை வீதி அவன் வாழ்ந்தாலும் அவன் விதிம்பாங்க இறைவன் விதித்த எழுதிய தலை எழுத்தை எவனும் அற்ற முடியாது அது கரெக்டா அரங்கேற்றமாகும் அவன் எங்கே கொண்டு விடணுமோ அவனை வாழவும் வைக்கும் அவனை சாகம் வைக்கும் செத்துப்போனான் அவன் விதி அவன் செத்து போனான் இடையிலேம்மா அதே நேரத்துல ஓஹோ ஆகாண்டு நல்லா வாழ்னா அவன் தலை விதியா அவன் நல்லா வாழணும்னு இருக்கு சொத்து சோகத்தோட சந்தோஷமா இருக்கணும்னு இருக்கு அதனால வாழ்ந்துகிட்டு இருக்கான் மாதிரி தலை விதிதான் நம்ம மதி அறிவு அந்த அறிவு அவனை வழி நடத்தும் மாதிரி அந்த பாவங்கள் அந்த முன்னோர்கள் செய்த பாவங்கள் அவரோடுகளோடு முடிந்தது அடுத்து பின்னால் பிறக்கும் பிறப்புகள் தர்மத்தை செய்து முன்னோர்கள் செய்த அந்த கருமம் பாவத்தை போக்கினால் பின்னாளில் பிறக்கும் அந்த வாரிசுகள் நல்லா இருக்கும் பின்னால பிறகு வாரிசு தான் கூட்டி அதை தர்மத்தை விதைச்சி அது நல்லபடியா மனசாட்சியோடு கடமையோடு இறையாண்மை நீதியின் போதனையின்படி வாழ்ந்தால் நிச்சயமாக பின்னால் பிறக்கும் சந்ததிக்கு பிறக்கக்கூடிய வாரிசுகள் நல்லா இருக்கும் ஏன்றி அதற்கு முன்னால் பிறக்கப்பட்டதெல்லாம் இந்த பூமியிலே பிறந்த குழந்தைகளுக்கெல்லாம் விதி எழுதப்பட்டு விட்டது விதி தலை விதி எழுதப்பட்டு விட்டது அவர் அவர்கள் செய்த கர்மம் பாவம் சாபத்துக்கு ஏற்றபடி இந்த உடல் உறுப்பிலே பாவத்துக்கு ஏற்ற ஊனம் பிறக்கும் இந்த அளவுக்கு பாவம் செஞ்சிருக்கா அந்த அளவுக்கு அதை போலியோ ஊனம் பிறக்கும் கண்ணு தெரியாமல் போவோம் காது கேட்காம போவும் உடலுக்கு உடல் உறுப்பில் உறுப்புக்கு ஒரு ஊனமும் உண்டு பாவத்தால் இந்த உடல் உறுப்பிலே நோயும் உண்டு அப்போ நாம் இப்ப செய்கிற தருமம் அடுத்து பிறக்கிற அந்த சந்ததிகளுக்கு நன்மையை கொடுக்குமே அன்றி தீமையை கொடுக்காது அதை தீர்க்கவில்லை என்றால் அதற்கு முன்னால் பிறந்து வாழ்ந்து கொண்டு இருப்பவன் பின்னால் உள்ள வாழும் அந்த பிறக்கு வாரிசுகளை வாழ விடாது பாவம் மனிதனை வாழ விடாது வீதிக்கும் அனுப்பிவிடும் இல்லை என்றால் உயிரை பறித்து விடும் என்னயா ஐயா மனிதன் முக்தி அடைந்து இறைவனடி சேர என்ன பண்ணணும் முக்திங்கதையா முக்தி என்பது குழந்தையா பிறகுறோம் பிறந்து வளர்ந்து வாலிபமாகி திருமணம் முடிச்சு குழந்தை குட்டி ஒரு வாழ்ந்து விட்டு அடுத்தள கிழவன் கிளவி ி அடுத்த ஓய்வு காலம் அறுபதுக்கு பின் ஓய்வு காலம் அதன் பின் அறுவடை காலம் இந்த பூமியிலே மாண்டு போகிறோம் இதிலே பிறந்தது முதல் தன் இறப்பு வரை கடைசி அந்த எல்லைன்னு சொல்றோம் இல்லையா முக்தி வயதான பின் இந்த உடம்பிலே நோயின்றி நொடியின்றி நோயில்லாமல் இந்த மனதிலே எந்த வேதனையும் வெறுப்பும் இல்லாமல் பிணமாகாமல் கா போச்சு போச்சு உடம்புல நோய் படுத்த இடத்தை விட்டு எந்திக்க முடியலை இப்படிங்க பல நோய்களிலே அவதிப்படாமல் பசி அடங்கி இந்த உடல் ஒடுங்கி பசி அடங்கணும் அந்த அறுவடை கால வரும்போது இந்த உடல்ல பசி அடங்கணும் பசி ஸ்டாப் ஆகணும் ஆகி அது ஒரு ரெண்டு நாளோ மூணு நாளோ போனவின் அவரே சொல்லுவார் ஐயா என்னுடைய உயிர் இன்று இரவோ அல்லது நாளையோ அந்த நிலையை அவன் அறிவான் முக்தி அடைகிறவன் காசிக்கு போனால்தான் சும்மா தூபியா நீ இருக்கும் இடத்திலே முக்தி பெறலாம் எங்கனாலும் சரி நீ எந்த நாட்டில் இருந்தாலும் சரி நீ எந்த ஊர்ல இருந்தாலும் சரி நீ எங்க இருந்தாலும் சரி உன் தலைவிதி எதுவோ நீ மாத்தினாலும் சரி நீ நாட்டை மாற்றினாலும் சரி பேரை மாற்றினாலும் சரி விதி மாறாது அதை மாற்ற யாராலும் முடியாது அப்போ உனக்கு முக்தி கிடைக்கணும் நீ நல்ல தருமனாக வாழ்ந்தாய் நல்லவனாக வாழ்ந்தன்னா நிச்சயமாக அந்த கடைசி காலம் உனக்கு இறப்பு என்பது சொர்க்கமாக இருக்கும் வெறுப்பாக இருக்காது எனக்கு தெரியும் போச்சு நம்ம வாழ்க்கை வாழ்ந்தோம் பிறந்தோம் வாழ்ந்தோம் வளர்ந்தோம் இப்போ கடைசி நிலையில் இருக்கிறோம் நம் உடம்பிலும் எந்த வேதனையும் இல்லை எந்த நோயும் இல்லை அடுத்து வாழக்கூடிய அந்த அவருடைய குழந்தைகளுக்கு சொந்த பந்தத்துக்கு நல்ல அறிவுரை ஒரு சில வார்த்தைகளை சொல்லிவிட்டு அவர் இமைகளை மூடிவிடுவார் முடிஞ்சது அவர் உயிர் அதுதான் முக்தி எது முக்தி நோயின்றி நொடியின்றி கிடைப்பினமாகாமல் பசி அடங் ஒடுங்கி அடங்கி இந்த மனம் ஒடுங்கி எப்படி உயிர் போதோ அதுதான் முக்தி அது கடைசி காலமாக இருக்க வேண்டும் இறைவன் வந்து அப்போ நீ இறைவனை வணங்கும் போது உனக்கு நல்ல புத்தியும் கொடுத்து உனக்கு நல்ல உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கிறார் இறைவன் தாயா முக்தி வேற என்ன முக்தி உடல் ஆரோக்கியத்தோடு அந்த கடைசி நேரத்தில் இறைவனிடத்தில் சந்தோஷமாக அந்த உடலை ஒப்படைப்பது மனிதனை இறந்து போனவின் புதைக்க வேண்டும் இந்த மண்ணுக்கு உரமாக வேண்டும் ஒரு முட்டை டிஏபி கிடைச்ச மாதிரி இந்த பூமிக்கு மனிதனை எரிக்கிறான் பாவிகள் தான் எரிக்கப்படுவார்கள் எரிப்பவன் அவன் மனித பிறப்பு அல்ல புதைக்க வேண்டும் இந்த மண்ணிலே இந்த பூமியிலே இறந்தவர்களை புதைக்க வேண்டும் புனிதர்கள் ஞானிகள் சித்தர்களுக்கு மட்டுமே சமாதி என்பது ஒன்று நினைவு சின்னமாக கட்டப்பட வேண்டும் மற்ற எவனுக்கும் கட்டப்பட வேண்டியதே இல்லை சுடுவாடே இருக்கக்கூடாது இன்னைக்கு சுடுவாட்டை சுற்றி வேலி போட்டு காம்பவுண்டு கட்டி பூட்டு போட்டுருக்கான் ஐயா சுடுவாட்டுக்கு விவசாய நிலத்தை புறம் அழிச்சுக்கிட்டு இருக்காய்யா விதி முடிந்தவனுக்கு திதி கொடுத்துக்கிட்டு இருக்கான் பிணமான முன்னோருக்கு திதி கொடுப்பதை விட பின்னாளில் பிறக்கும் வாரிசுகள் உயிர் வாழ விலை நிலம் காட்பது பெரிது இந்நாளில் பணம் கொடுத்தாலும் உணவு வீடு தேடி வரும் இந்நாளில் விளைநிலங்கள் பிணமானால் பின்னாளில் பணம் கொடுத்தும் உணவு கிடைக்கவில்லை என்றால் சோறு வீடே சமாதி ஆகிவிடும் கார் இருக்கும் பெரிய பங்களா அடுப்பு பல வகை அடுப்பு இருக்கும் பணம் கட்டுக்கட்டாக இருக்கும் ஆனால் உண்ண உணவு சோறு கிடைக்காது விளைநிலத்தை அழித்தால் இன்னைக்கு அழித்து கொண்டிருக்கான் சுடுவாட்டை பூடு போட்டு பாதுகாத்துட்டு இருக்கான் சுடுவாடே கூடாதியா இது வருங்காலத்துல மாறணும் அதெல்லாம்